அறிவோம் ஆன்மீகம் குழுவைச் சேர்ந்த அடியார் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் பணிவான வணக்கம். மகாளய அமாவாசையின் சிறப்பை பற்றி, அதை ஏன் நாம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ உங்கள் முன்னால் வந்து நான் சொல்ல வந்திருக்கேன். அதாவது 3 அமாவாசைகள் வந்து மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இது வந்து நம்முடைய பாரத பண்பாடு. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதம் வந்து மகாளயபட்ச அமாவாசை, தை அமாவாசை. இதுக்கு 3ல ரொம்ப சிறப்பாக கருதப்படுவது இந்த மகாளயபட்ச அமாவாசை. மகாளயபட்ச அமாவாசை மகிமை மிகுந்த அமாவாசை அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம், அது என்ன முதல்ல அமாவாசைன்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதாவது சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் சந்திக்கிறதா வந்து அமாவாசை. இது நீங்கள் ஏற்கனவே மகாபாரதத்துல எல்லாம் படிச்சிருப்பீங்க. இந்த நாளில் பித்திருக்களுக்கு நாம் வந்து செய்ய வேண்டிய அந்த கடன், நீத்தார் கடன் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து நாம் கண்டிப்பாக செய்யணும். நம்ம நீத்தார் கடனை ஆண்டு முழுவதும் செய்ய முடியாவிட்டாலும் இந்த 3 அமாவாசைகளையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுவும் மகாளயபட்ச அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு வந்திருக்கிற மகாளயபட்ச அமாவாசையில் என்ன ஒரு சிறப்புன்னா சூரிய கிரகணம் வேற வருது. ஏன்னா நாம் வந்து ஒரு நீத்தார்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு, மூத்தவர்களுக்கு நாம் வந்து செய்யணும், கடன் செய்யணும். என்ன கடன் செய்யணும் அப்படின்னா, அவங்க நம்மளை வளர்த்து ஆளாக்கி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவர்கள் இருக்கும்போது நாம் எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் அவர்கள் வந்து இறந்த பிறகாவது அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு பதவி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாம் வந்து கண்டிப்பாக செய்யணும். அதோட இந்த 15 நாட்களும் மிகவும் முக்கியமான நாட்கள். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே எடுத்துக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த 15 வளர்பிறையிலிருந்து தேய்பிறை, தேய்பிறையிலிருந்து வளர்பிறையில் 15 திதிகள் வரும். அந்த திதியில ஏதாவது ஒரு திதியில தான் இறந்துருப்பாங்க. அப்போ அந்த திதியில எந்த திதியில வேணாலும் நமக்கு வந்து மறந்துருக்கலாம், நாள் மறந்திருக்கலாம், தேதி மறந்திருக்கலாம். அதனால இந்த 15 நாளும் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் வேற எதுவுமே செய்ய வேண்டாம். சிறப்பாக பணம் செலவழிக்கவே வேண்டாம். ஒரு 10 ரூபாய்க்கு எள்ளை வாங்கி வச்சுக்கிட்டு எள்ளும் தண்ணியும் இறைத்தாலே நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல வாழ்வு கிடைக்கும். காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு சூரியன் உதயம் ஆன பிறகுதான் நாம் என்ன செய்யணும், எள்ளுந்தண்ணியை இறைக்கணும். எள்ளுந்தண்ணியை இறைக்கிறது எப்படின்னா, ஆள்காட்டி விரலையும் நம்முடைய கட்டை விரலுக்கும் நடுவில் அந்த எள்ளை வச்சு அப்படியே அதை வந்து ஊற்றணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது கால்படாத இடத்துல அந்த தண்ணியை ஊற்றிட்டு இப்போ உங்களுக்கு வந்து எல்லா இடமுமே இது இருக்குது, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம், நாங்கள் மாடியில் இருக்கோம்னா பாத்திரம் கழுவும் சிங்கில் கூட நீங்கள் ஊற்றலாம். ஏன்னா கால் படாது. நேராக கைகளை கழுவி விட்டு சூரிய பகவானை நினைத்து நாம் வணங்க வேண்டும். அதாவது சூரிய பகவானே, என்னுடைய முன்னோர்களுக்காக நாங்கள் வந்து இதை செஞ்சுருக்கோம், அவர்களுடைய ஆசியை எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும்னு அவரை வேண்டிக்கிடணும். இந்த அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்த பிறகு கண்டிப்பாக அன்னதானம் செய்ய வேண்டும். நாங்கள் வந்து எங்களுக்கு முடியாது, நாங்கள் பணத்தை கொடுக்கோம், அதை கொடுக்கோம், அதெல்லாம் செல்லுபடியாகாது. கண்டிப்பாக சாப்பாடு தான், அன்னம் தான் வாங்கி கொடுக்க வேண்டும். உங்களால் முடியவில்லை என்றால் வெளியிடங்களில் வந்து ஹோட்டல்களிலோ உணவு விடுதிகளிலோ நீங்கள் ஆர்டர் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சாப்பாடு தான் கொடுக்க வேண்டும். இதுக்கு முக்கியமான அன்னதானத்திற்கு காரணம் யாருன்னா, சூரியனை நாம் வணங்கினோம். சூரியபுத்திரனான கர்ணன். கர்ணன் எல்லா விதமான தானங்களும் செய்திருக்கிறான், ஆனால் அன்னதானம் செய்யவில்லை. அதனால் அவனுக்கு சொர்க்கத்திலும் பசி எடுத்தது. அப்போ தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அன்னதானம் செய்யவில்லை என்று யமதர்மனிடம் போய் அவன் கெஞ்சி வேண்டி வணங்கி 15 நாட்கள் நான் பூலோகத்தில் இருந்து அன்னதானம் செய்ய வேண்டும், அந்த மதிப்பு எனக்கு தெரிய வேண்டும், நானும் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் பசிப்பிணி ஆற்ற வேண்டும் என்று கேட்டு இந்த 15 நாட்களும் அவன் இங்கே இருந்து அத்துணை பேருக்கும் யார் யார் வந்தார்களோ அத்துணை பேருக்கும் அவன் அன்னதானம் செய்தான். அதனால் அவனுக்கு மேலும் புண்ணியம் கிடைத்தது. நாமும் இந்த நாளில் இந்த அமாவாசை நாளை அன்னதானம் செய்வோம். நல்ல வளமும் ஆரோக்கியமான வாழ்வும் பெறுவோம். தனியாக நாம் அன்னதானம் செய்வதை விட இதோ இந்த அறிவோம் ஆன்மீகம் இந்த குழு மூலமாக நாம் அன்னதானம் செய்யலாம். இவர்கள் ஆண்டுதோறும் பாபநாசத்தில் அமாவாசை என்று அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களால் இயன்ற பொருள், அதாவது வர முடியவில்லை என்றாலும் உங்களால் இயன்ற பொருளுதவியை செய்து உங்களுடைய பங்களிப்பும் அந்த அன்னதானத்தில் இருக்குமாறு பார்த்து கொண்டு எல்லா நலம் வளமும் பெற்று இறைவனுடைய அருளால் அத்துணை பேரும் நன்றாக வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு எங்களுக்கு வாய்ப்பளித்து இந்த அறிவோம் ஆன்மீகம் குழு உள்ள அத்துணை பேருக்கும் நன்றி கூறி பெறுகிறேன். விடை வருகிறேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.